அரகுறை அரகுறை ஏன் இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன
குறி சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கோயில் வந்து முதலகள கருப்பு கோயில்.
நீ போட்டு முடியும்.
கேளுப்பா, கேளுங்க, என்னமோ கேட்கணும் கேட்டுக்கங்க.
வார இல்லைப்பா, வா அப்படின்னா அப்பா வார இல்லை.
சாமி கூட போங்க, சாமி பண்ணு, அது நல்ல ஒன்று. சாமி கோடாங்கி குறி சொல்லுவாங்க இன்னைக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்குங்களா நாளைக்குங்களா?
திருவிழா ஆறாவது நாள் தான் குறி சொல்லுவாங்க.
என்னைக்கு அது? என்னைக்கு?
அடுத்த வியா வெள்ளிக்கிழமை, அடுத்த அடுத்த புதன்கிழமை
அடுத்த புதன்கிழமைங்களா? சரி சரி, அதான் இந்த புதன்கிழமை.
சாமி கோடாங்கி சாமி ஆடி எல்லா சாமியும் குறி சொல்லுவாங்க.
ம் ம்
எல்லா கோடாங்கி சாமி ஆடி குறி சொல்லுவாங்க.
இந்த சரியா புதன்கிழமைன்னு சொன்னால் தான் தெரியும் உங்களுக்கு.
ஆ, வெறும் புதன்கிழமைன்னு தான் சொன்னார். நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து கேட்டப்ப புதன்கிழமைன்னாரு.
சரி பண்ண சாமி கும்பிடுங்க.
மற்றபடி இந்த இடையிலலாம் குறி பார்க்கறது கிடையாது.
கொடுக்கும்போது யார் கீழே போட்டது? நீ ஏன் கீழே போட்ட? போய் சொல்லாங்க.
கொடுங்க.
ஓ, நீ தாண்டா கீழே போட்டான். என்னடா இப்படி சொல்றீங்க? மனசாட்சி இல்லாமல் பேசக்கூடாது.
Ten rupees sense two ten rupees hundred இப்படியே போட்டாங்களே.
அஞ்சு ரூபா போட்டு நீ அஞ்சு ரூபா போட்டு நாங்கள் அஞ்சு ரூபா
ஏ என் அப்பா ஏன் பண்ணுற கண்டுக்காம
இருக்கு. ஏடா ரொம்ப போச்சு.
ம்.
இந்த மாதிரி நீ கொடுத்துட்டியா மேடம் உங்களை பற்றிய?
ம்.
நீ கொடுத்துட்டியா மேடம் உங்களை பற்றிய?
வச்சுட்டியா?
ஆ, என்னம்மா செய்யற?
மறுவாங்க
துணியை வச்சுடலாம்ல,
வாங்கிங்க.
வாங்கி துணியை.
பேப்பர் வாங்கிக்கோ.
பேப்பர்
மகதி திரும்பி என்ன
பேப்பர் இல்லை, காலி ஆயிடுச்சு.
என்னம்மா என் தூக்கத்துலேருந்து வரலையா? திரும்ப
அவர் துணி ஒரு அவர் மூஞ்சி அந்த பிள்ளை பார்க்குது.
இதுக்குள்ளே போட்டுருமா?
இல்லை இது இல்லையா?
பேப்பர் இல்லை.
பேப்பர் இருக்கும் பாருங்க.
இல்லை.
இதான் அந்த அதுக்குள்ள கூட ஏதாவது கவர் இருக்கும்.
இல்லை வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க.
சரி, இதில் போட்டு நான் முந்திரி முடிஞ்சுக்கிறேன்.
வாங்க, அங்கிட்டு பேப்பர் கிடக்க இல்லாமல் போங்க. என்னம்மா? முதலைக்குளம் கருப்பசாமி. இல்லைப்பா, பேப் துணி
அம்மா, இதான் என் கையில் இதில் கொட்டு முந்திரி முடிஞ்சுக்கிறேன். சூடு வந்துருச்சா?
ம் சூட முடியாது, அதுக்குள்ள வரும்.
புடி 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 புடி, கவரை புடி.
ம்
இது பூரா கொட்டுது. அந்த மாதிரி
ஒட்டி
இருக்க மணி பூரா வேண்டுதலுக்கு
வேண்டுதல் வச்சா ம்
வீடியோ எடுக்கலாமா? விடுமா.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன் ஆல்ரெடி வீடியோ. அதில் எல்லாருமே கவர் ஆகிருக்கீங்க. நீங்கள் அப்புறம் சொல்லக்கூடாது ஐயா. நீங்கள் வீடியோ நின்றுக்கிட்டு ஏய் ஊயினீங்கன்னா போங்க ஐயா. நாங்கள் என்ன
நீ முன்னாடி சொல்லணும்டா. எதை முன்னாடி சொல்லணுமோ அதை நீ முன்னாடி சொல்ல மாட்டேங்க.
முன்னாடி சொல்லணும்னா பின்னாடி சொல்லணும். எல்லாருமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அருவா என்னமோ வீடியோவில் கவரேஜ் ஆனால் வெக்கமாக வருது.
எங்க போகணும்?
யாருக்கு ஓனனுக்கா?
ம்
ம் ம்
புரியுதா? இங்கே இருக்க பூரா மணி பூராமே நேற்று கடிக்காக அடிச்சிருக்காங்க ஒரு ஆள். இந்த வாரப்பா
அப்படி கொஞ்சம் பொம்பளை
சுத்தமா இருக்கு.
பூரா வழி பூரா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேட்டேன் அவர்.